ஒரு வலி என் இதயத்திலே இடப்பக்கமாய் வலப்பக்கமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் என்னை கொல்கிறதே. பிறக்கையில் அழுதேன் அன்று, காரணம் ஏதும் அறியாதவனாய் நான் இருந்தேன். என் பிறவிக்காய் அழுகிறேன் என்று காரணம் எல்லாம் அறிந்துவிட்டேன். சிந்தனைகள் சிதறக் கண்டேன், என் சித்தம் கலங்கும் ஓசையை கேட்கிறேன். சிந்தனைகள் சிதறக் கண்டேன், என் சித்தம் கலங்கும் ஓசையை கேட்கிறேன். என் வலிகளுக்கு கூட விழிகள் உண்டோ? என் வலிகளுக்கு கூட விழிகள் உண்டோ? அவையும் கண்ணீரால் கரைந்திடுமோ? இறைவா, என் ரப்பே, நான் கேட்ட என் கேள்விகள் விடையறியாமல் என்னிடம் திரும்பும் துர்ப்பாக்கியசாலியானேனே. வெறுமையான என் வாழ்வில் வெற்றிகளை பெறும் வரை பொறுமையாக இருக்க மட்டுமே நான் பழகிக் கொண்டேனே. நீ கொடுத்த உடம்பு, நீ கொடுத்த உயிர் இன்று உனக்காய் உழைக்காமல் ஒவ்வொரு நாளும் உறங்குகிறதே. நீ கொடுத்த உடம்பு, நீ கொடுத்த உயிர் இன்று உனக்காய் உழைக்காமலே ஒவ்வொரு நாளும் உறங்குகிறதே. காக்கை கூட யாரோ ஒருவனுக்காய் உன் ஞானத்தை போதித்ததாம். ஒரு வார்த்தை கூட கற்க முடியாத, கற்பிக்க முடியாத அற்பனானேனே. அல் குர்ஆன் எனும் உன் வார்த்தையை உணர்ந்து ஓதி கண்ணீர் வடிக்கும் உள்ளங்களை காண்கிறேன். உணர முடியாமல், விளங்கக்கூட முடியாமல் நான் அழும் என் நேரங்கள் எத்தனையோ இன்று. உள்ளங்கை தேனாய், உள்ளங்கை தேனாய் என் முன்னே எல்லாம் இருக்க என் உள்ளத்தை ஏன் இருளாக்கினேன்? யார் யாரோ மேடை ஏற, எதை எதையோ மார்க்கம் என கூற நான் மட்டுமே ஊமையானேன். உடலோடு உதிரமாய் ஊறிய என் தௌஹீதை, உடலோடு உதிரமாய் ஊறிய தௌஹீதை உலகிற்கு எடுத்துச் சொல்ல என் வாய்ப்புகளை தொலைத்து விட்டேன். எனக்காய் நீ கொடுத்தவைகளுக்கு இறைவா, எனக்காய் நீ கொடுத்தவைகளுக்கு உனக்காய் என்னை கொடுக்க முடியாமல் துடிக்கிறேன். ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் வருமா, ஒரு நாள் வருமா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்குகிறேன். வசதிகள் வேண்டாம் இறைவா, வறுமை இல்லாமல் வாழ்ந்தாலே போதும். வருமானம் கோடிகளாய் வேண்டாம் இறைவா, அள்ளி கொடுக்க நீண்ட கரங்கள் தந்தாலே போதும். அறிவாளி என உலகம் போற்றும் மமதை வேண்டாம், அந்தரத்தில் பறக்கும் ஆடம்பரமும் வேண்டாம். என் ஆசைகள் அத்தனையும் என் இறைவனின் முகம் பார்க்கும் அந்த நொடிக்காய் மட்டுமே இருந்தால் போதும். நரகத்தின் விறகாவேனோ என நான் அளவில்லை இறைவா, நரகத்தின் விறகாவேனோ என நான் அளவில்லை இறைவா. உன் வெறுப்போடு மறுமையிலும் உன்னை விலகி வாழ்வேனோ என அழுகிறேன்.
உன் வெறுப்போடு மறுமையிலும் உன்னை விலகி வாழ்வேனோ என அழுகிறேன். ஒன்றும் உனக்காய் செய்ய வழி இல்லையே இறைவா, ஒன்றும் உனக்காய் செய்ய வழி இல்லையே இறைவா. ஏந்தும் கரங்கள் வெறுமையாகவே தாழ்வதுதான் வலிக்கிறது. ஏந்தும் என் கரங்கள் வெறுமையாகவே தாழ்வதுதான் வலிக்கிறது. உன்னை நினைக்காத உள்ளம் வேண்டுமா எனக்கு? உனக்காய் உருகாத உதிரம் வேண்டுமா எனக்கு? உனக்காய் உழைக்காத உடம்பு வேண்டுமா எனக்கு? மண் தின்னத்தானா மனிதனானேன், மண் தின்னத்தானா மனிதனானேன். மதியால் மாற்றங்கள் படைக்காமலே மாய்ந்து போவேனோ நான்? என் மதியால் இவ்வுலகில் மாற்றங்கள் படைக்காமலே மாய்ந்து போவேனா நான்? ஒரு வாய்ப்பு கொடு இறைவா. நான் தேடி தேடி என் தேடல்கள் தொலைவதற்கு முன்னால் என் உயிரை உனக்காய் இழக்கிறேனே, என் உதட்டை உனக்காய் அசைக்கிறேனே. எல்லாம் மாறாது, என்னால் ஏதாவது மாறலாமே. பாதைகள் மாறிவிட்டன, ஏன் பல பேரின் பயணங்களும் மாறிவிட்டன. பாசாங்குக்காய் பள்ளிக்கு செல்கிறார்கள், பகட்டுக்காய் வாழ்கிறார்கள், பணத்தை விட எதையும் பற்றி பிடிக்காமல் பறந்து திரிகிறார்கள். அவர்களை நிறுத்த முடியும், விழிகளை திறக்க முடியும். யார் வருவார் என்னோடு என்பதற்கு நான் தலைவன் இல்லை. நான் வருகிறேன், யார் வருவார் என்னை அழைக்க என ஒவ்வொரு நாளும் ஏங்கும் தொண்டனாகவே இருக்கிறேன்.